இந்த மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 14வது வசனம். மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவருக்கும் சில வரங்களை கொடுத்திருக்கிறார், சில டேலண்டுகளை கொடுத்திருக்கிறார். இந்த காரியங்களை குறித்து நாம் அசதியாக இருக்கக்கூடாது. நமக்கு இந்த சின்ன வரம் தானே, இதை வச்சு நம்ம என்ன சாதிச்சிட போறோம்? நமக்கு இந்த சின்ன டேலண்ட் தானே, இதை வச்சு நம்ம என்ன பெருசா செஞ்சிட போறோம்? எனக்கு மற்றவங்களை போல டேலண்ட்லாம் இல்லை, ஏதோ ஒரு சின்ன சின்ன காரியங்களில் மாத்திரம்தான் எனக்கு டேலண்ட் இருக்குது, இதை வச்சு நான் என்ன பெருசா சாதிக்க முடியும்? இப்படியாக கடந்த காலத்தில் நீங்க சிந்தித்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தின் முதல் நாளிலே அந்த சின்ன டேலண்டை கொண்டு, அந்த சிறிய வரங்களை கொண்டு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட டேலண்டை நம்ம பயன்படுத்த தொடங்கணும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை நாம என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். நீங்க பயன்படுத்த பயன்படுத்த பயன்படுத்ததான் ஆண்டவர் என்ன செய்வார்? மீண்டும் மீண்டும் மீண்டுமாக ஊற்ற தொடங்குவார். ஒரு பாத்திரத்தில் இருக்கிற அந்த அபிஷேகம் குறைய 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 அப்படியே ஊற்ற மாட்டாரு. என் பிள்ளை என்னுடைய அபிஷேகத்தை யூஸ் பண்றான், என் பிள்ளை என்னுடைய வரத்தை யூஸ் பண்றான், என் பிள்ளை நான் கொடுத்த அந்த டேலண்டை யூஸ் பண்றான், நான் இன்னும் அவனுக்கு அதிகமான வரத்தை கொடுப்பேன், இன்னும் அவனுக்கு அதிகமான டேலண்ட் இல்லாவிட்டால் அந்த டேலண்டை வச்சு நான் பெரிய காரியத்தை என் பிள்ளைகளுக்கு செய்வேன் என்று இந்த மாதத்தில் ஆண்டவர் நம்ம கூட இந்த வார்த்தையின் மூலமாக பேசுகிறார். தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட டேலண்ட் என்ன? அவன் அந்த கவனை யூஸ் பண்ணுவான், அவ்வளவுதான். அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட டேலண்ட். இதை வச்சு என்னங்க பெருசா சாதிச்சிருக்க முடியும்? நீங்க நினைச்சு பாருங்க. காடுகளில் போய் இந்த குருவிகள் இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன அனிமல்ஸை வேட்டையாடலாம். இதை வச்சு அவ்வளவுதான் செய்ய முடியும். இதை வச்சு அவனால் ஒன்றும் பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாது. ஆனால் அவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேலண்டை பற்றி அசதியாக இருக்கவே இல்லை. கோலியத் முன்னால அவன் போருக்கு போறான். சவுல் என்ன செய்யறான்? அவனுடைய ட்ரெஸ்ஸை கொடுக்கிறான், அவனுடைய கவசத்தை கொடுக்கிறான், அவனுடைய ஆயுதத்தை கொடுக்கிறான். இதெல்லாம் போட்டு நடந்து பார்க்கிறான். இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுப்பா, இது எனக்கு கொடுக்கப்பட்ட டேலண்ட் அல்ல, இதை வைத்து என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ஆனால் எனக்கு ஒரு டேலண்ட் கொடுத்திருக்கிறாரு. இந்த கவனை வச்சு நான் அடிக்கிற அந்த டேலண்டை கொடுத்திருக்காரு. இதை வச்சு என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேலண்டை பத்தி அசதியாக இருக்கவில்லை. அதை நிமித்தமாக என்ன நடந்தது பார்த்தீங்களா? சின்ன கவன் தான், அதை வச்சு பெரிய ராஜாங்கத்தையே அவன் பிடித்து கொண்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, கடந்த நாட்களில் வேணா நீங்க எனக்கு இந்த சின்ன டேலண்ட் தான்ப்பா இருக்குது, ministry யில் கூட எனக்கு ஒரு பெரிய வரங்கள், அபிஷேகம் பெற்ற வரங்கள்லாம் இல்லை, ஆனால் சின்ன சின்ன வரங்கள் இருக்குது, நான் ஜெபிச்ச சில காரியங்கள் நடைபெறுது, ஓகே இருக்கட்டும், இந்த காரியத்தை வச்சு என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார் என்று இந்த மாதத்தில் நீங்க விசுவாசிக்கிறீங்களா? தாவீதுக்கு ஒரு சின்ன கவனம் வச்சு பெரிய ராஜாங்கத்தை பிடிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுத்தார் என்றால், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்குள்ள அந்த சின்ன டேலண்ட், எனக்கு மற்றவங்களை போல பெருசா ஞானம் ஒன்றும் இல்லை, எனக்கு மற்றவங்களை போல பெரிய பலன் ஒன்றும் இல்லை, எனக்கு மற்றவங்களை போல அதிகமான வசதி இல்லைப்பா, ஒரு பிசினஸ் செய்ய கூட எனக்கு வசதி இல்லை, இப்படியாக இருக்கிற கொஞ்சத்தை வச்சு இதுதான் இருக்கு இதுதான் இருக்குன்னு சொல்லாம, இது இருக்குப்பா, இதை வச்சு என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். Praise the Lord. இதை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும், இதை நம்ம விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதத்துல நீங்க விசுவாசித்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரங்களையோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேலண்டை பற்றி அசதியாயிராமல் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து நன்றி செலுத்தி அதை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.